கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. அன்பானுடைய காலையில் சரியாக மணி பதினொன்னே கால். அன்பானவர்களே, இன்றைக்கும் ஜெபத்தோடு இந்த வீட்டின் உள்பகுதி வெள்ளை அடிக்கிற வேலையை ஆரம்பித்தேன். காலையில் ஒரு ஏழரை மணிக்கு ஆரம்பித்தேன். அன்பானவர்களே, திங்ஸ் எல்லாம் உள்ளேயே அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி வச்சு அப்படியே வெள்ளை அடிக்க வேலையை ஆரம்பித்தேன். இந்த பீரோ இருக்க இடத்துல அடிக்க முடியலை, சரிங்களா? இந்த பீரோ, அப்புறம் இந்த பக்கம் இந்த டிவி ஷோகேஸ் இருக்கிற இடம், அங்கே அடிக்க முடியலை. அப்புறம் மற்ற பகுதியிலெல்லாம் ஒரு கோட்டை அடித்து முடிச்சிட்டேன், சரிங்களா? ஒரு கோட்டிங் அடித்து முடிச்சிட்டேன். அந்த பக்கம் கொஞ்சம் எட்டலை, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அடிக்கணும், சரிங்களா? இந்த பக்கம்லாம் ஒரு கோட்டை அடித்து முடிச்சிட்டேன். இன்னொரு கோட்டை, ரெண்டாவது கோட்டை அடிச்சுக்க போகிறேன் அன்பானவர்களே, சரிங்களா? ரெண்டாவது கோட்டை அடித்தா நல்லாயிருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, திங்ஸ் எல்லாம் அப்படியே அந்த வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் மேலெல்லாம் அடிக்கணும்னா ஒரு குதிரை தேவைப்படும். ஏத்தால கோடவுன்லேருந்து கேட்டு வாங்கிட்டு வந்து அடிக்கணும். பீரோவும் இதையும் மாற்றுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எப்படியும் செய்யாது அடிக்கணும், இன்றைக்கி முடிச்சிடணும்னு நினச்சிருக்கேன். கர்த்தர் பலன் தருவார். ஆமென். Praise God. அன்பானவர்களே, இப்போ சரியாக மணி நாலு நாலரை மணி, சரிங்களா? நாலரை மணி. அன்பானவர்களே, இன்றைக்கி நான் வீட்டுக்கு உள்ள உள்பக்கம் ஃபுல்லாக இந்த ஒயிட் வாஷ், அதாவது இந்த ஒயிட் சிமெண்ட் அது அடித்து முடிச்சிட்டேன், சரிங்களா? உள்பக்கம் ஃபுல்லாக அந்த மேலே அந்த ஆங்கிள் இருக்குல்ல, அதுக்கு மேலே மட்டும்தான் அடிக்கலை. அது இன்னொரு நாள் அடிக்கணும். நான் ரொம்ப டயர்டாகிட்டேன், சரிங்களா? அதுக்கு ரொம்ப ஹைட்டாக வேறு வேணும், குதிரை வேறு வேணும், சரிங்களா? அதுக்கு அடிக்கலை. அப்புறம் இந்த ட்ரம் வச்சுருக்கோம்ல, இந்த ட்ரம் வச்சுருக்கிற அந்த இடத்துல அடிக்கலை. ஏன்னா ட்ரம்மு நிறைய தண்ணி இருக்குது, நவட்ட முடியாது, சரிங்களா? அங்கே அடிக்கலை. அப்புறம் அந்த டிவி ஷோகேஸ் இருக்கிற அந்த அது அந்த இடம் மட்டும் அடிக்கலை. அதை நவட்டணும். அதை நவட்டி அது கொஞ்சம் கஷ்டம், சரிங்களா? அவ்வளோ பின்னால் இன்னொரு நாள் அடிக்கணும், சரிங்களா? மற்ற எல்லாம் அடித்து முடிச்சிட்டேன் ஆண்டவருடைய கிருபையினால். காலையில் ஒரு ஏழு ஏழரைக்கு போல் ஆரம்பித்தேன். எங்கேயுமே வெளியே போகலை அன்பானவர்களே, சரிங்களா?
அப்படியே ஃபுல்லாக அடிச்சிட்டேன். அந்த மேலே மட்டும்தான் அடிக்கலை. அன்பானவர்களே, கர்த்தர் கிருபை செய்தார். நான் வெள்ளை அடிக்கணும் வெள்ளை அடிக்கணும் வெள்ளை அடிக்கணும் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஆண்டவர் எனக்கு பலன் தந்தார். சரிங்களா? ரொம்ப பலவீனம்தான், ஆனால் கர்த்தர் பலன் தந்தார். சரிங்களா? எல்லாம் அடித்து முடிச்சிட்டேன். இந்த இதுக்கு கீழே அடிக்கலை, சிலிண்டர் வச்சுருக்க அந்த பகுதியில் அடிக்கலை. அப்புறம் அந்த திங்ஸ் வச்சுருக்கிறதுக்குள்ளே இதுக்குள்ளே அடிக்கலை. இதெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அன்பானவர்களே. சரிங்களா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். Praise the Lord. Thank you Jesus.